Hi friends, welcome to Forward I A S. So இந்த வீடியோ யாருக்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னா, so group two A rank லிஸ்ட்டில் வந்து பார்டரில் இருக்கவங்க, அதுபோக ரொம்ப பின்தங்கி இருக்கவங்க, அவங்களுக்காக தான் வந்து இந்த வீடியோ. ஸோ ரேங்க் லிஸ்ட்டில் முன்னாடி இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, சரிங்களா? அவங்களுக்கு வந்து கன்ஃபார்மாக ஜாப் கிடச்சிரும். பட் பார்டரில் இருக்கவங்க வந்து கவுன்சிலிங் வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும், சரிங்களா? ஸோ கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆனால் தான் வந்து எத்தனை பேர் வந்து மற்ற கேட்டகரியில் இருக்கவங்க வந்து ஜென்ரல் கேட்டகரியில் எடுக்கிறாங்க அப்படின்றது நமக்கு வந்து தெரியும், சரிங்களா? ஸோ அது வரைக்கும் எதுவுமே வந்து நம்ம ப்ராப்பராக கெஸ் பண்ண முடியாது, சரிங்களா? ஸோ எல்லா யூடியூப் சேனல்ஸுமே வந்து போடுறாங்க, யாராலையும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரேட்டாக சொல்ல முடியாது. அவங்கவுங்க அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூவிலேருந்து தான் வந்து அவங்க சொல்லுவாங்க, சரிங்களா? அக்யூரேட்டாக யாராலையும் சொல்ல முடியாது. ஸோ கவுன்சிலிங் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகிறதே கண்டிப்பாக ஆஃப்டர் எலெக்ஷன்ஸ் தான் வந்து கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, சரிங்களா? அதுக்கு என்ன டைம் இருக்குது. அது போக கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட எப்படியும் நியர்லி ஒன் மந்த் வரைக்கும் நடக்க வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஸோ அது வரைக்கும் வந்து அந்த பார்டரில் இருக்கவங்க இதுக்கு அந்த ரிசல்ட் எதிர்பார்த்து டயத்தை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ குரூப் ஃபோருக்கு வந்து அவங்க புதுசாக எதுவும் படிக்க போகிறது கிடையாது, சரிங்களா? ஆல்ரெடி வந்து நம்ம குரூப் டூக்கு நல்லா ஹெவியாக ப்ரிப்பேர் பண்ணதுனால தான் நம்ம வந்து மெயின்ஸ் வரைக்கும் வர முடிஞ்சது. ஸோ அதனால் குரூப் ஃபோர் வந்து நீங்கள் ரிவிஷன் பண்ணாலே போதும், சரிங்களா? ஸோ ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஒரு மாதம் ஒன்றரை மாதமே வந்து போதும், சரிங்களா? தாராளமாக நமக்கு இன்னும் ஒரு ஐம்பது நாளுக்கு மேலேயே இருக்குது குரூப் ஃபோருக்கு, சரிங்களா? ஸோ அதனால் வந்து இந்த டயத்தை வந்து எந்த அளவுக்கு நீங்கள் குயிக்காக ஸ்டார்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ரிவிஷன் வந்து குயிக்காக ஸ்டார்ட் பண்ணிடுங்க குரூப் ஃபோருக்கு. ஸோ அந்த பார்டரில் இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் வந்து நம்ம கவுன்சிலிங் முடிட்டோம், முடிஞ்சதுக்கப்புறம் கிடைக்காதா கிடைக்கலையான்னு பார்த்துட்டு ப்ரிப்பேர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு நினைக்காதீங்க, சரிங்களா? அதே மாதிரி ரேங்கிங்கில் ரொம்ப பின்னாடி இருக்கவங்க நீங்கள் யோசிக்காமல் இப்போயே ஸ்டார்ட் பண்ணிடுங்க, சரிங்களா? ஸோ குரூப் ஃபோர் வந்து நீங்கள் ஸ்ட்ராங்காக ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்தடுத்து வரிசையாக குரூப் டூ இருக்குது, குரூப் ஒன் இருக்குது, அதெல்லாம் ஈஸியாக நீங்கள் வந்து ப்ரிலிம்ஸ் அடிச்சிடலாம், சரிங்களா? குரூப் ஃபோர் ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக போட்டிங்கன்னா group two and group one prelims clear பண்ணுறது ஈஸி, சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் பண்ண வேண்டியது வந்து குரூப் ஃபோர் வந்து எஃபெக்டிவாக படிக்க வேண்டியது தான். அதே மாதிரி ஒரே எக்ஸாம் நம்பி இருக்காதிங்க, சரிங்களா? Group four group two group ஒன்லாம் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கும், நம்மளால் எழுத முடியாது அப்படின்ற தாட் ஏதோ இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு மாற்றிடுங்க, சரிங்களா? ஸோ ஃப்ரெஷர்ஸ்க்கு அந்த மாதிரி தாட்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே ரெண்டு ரொம்ப ஒரு ரெண்டு மூணு வருஷமாக ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு தெரியும், சரிங்களா? ஸோ கிட்டத்தட்ட குரூப் ஃபோர் என்ன சிலபஸ் இருக்கோ அதை தான் கொஞ்சம் மாடிஃபை பண்ணி குரூப் ஒன்லேயும் குரூப் டூ கொடுப்பாங்க அப்படின்றதுக்கு ரொம்ப நாளாக ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஸோ ஃப்ரெஷர்ஸ் வந்து ஒரு சிலர் வந்து குரூப் ஒன் குரூப் டூ ரொம்ப டஃப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி மைண்ட் தாட் வந்து அவங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது, சரிங்களா? ஸோ குரூப் ஃபோர் நீங்கள் படிக்கிறப்ப நல்லா படிச்சிட்டிங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியில் எந்த எக்ஸாம் வேணாலும் நீங்கள் எழுதலாம், தாராளமாக எழுதலாம், சரிங்களா? அறநிலையத்துறையாக இருக்கட்டும், எந்த எக்ஸாமாக இருக்கட்டும், சரிங்களா? ஸோ பேசிக் வந்து குரூப் ஃபோர் தான் எல்லா எக்ஸாமுக்கும். ஸோ நிறைய பேர் வந்து கண்டிப்பாக மனசு உடஞ்சி போய் தான் இருப்பீங்க, சரிங்களா? நம்ம எதிர்பார்த்த மார்க் வரலையே, இந்த மாதிரி ஆயிடுச்சு, இத்தனை இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு படித்தோமே அப்படின்ற அதை நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் தான் இருப்பீங்க, சரிங்களா? இது வந்து காம்படிஷன் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் டிஎன்பிஎஸ்சின்னு இல்லை, இது வந்து காம்படிட்டிவ் ஃபீல்ட்லேயே வந்து இது தவிர்க்க முடியாதது, சரிங்களா? இதை வந்து நம்ம கடந்து தான் வரணும். இதே நினச்சிட்டு வந்து நம்ம டயத்தை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஸோ ஏன்னா இது நம்ம மட்டும் கிடையாது, நம்மள மாதிரி நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருப்பாங்க, சரிங்களா? நமக்கு மட்டும்தான் அந்த சுச்சுவேஷன் அப்படின்னு நினைக்காதீங்க, சரிங்களா? நம்மளை மாதிரி ஆயிரக்கணக்கான பேர் இதே மாதிரி இந்த ரிசல்ட்னால வந்து நிறைய பேர் வந்து, சரிங்களா, பின்தங்கிக்கூடிய ரேங்க்கில் வந்து பின்தங்கி இருக்கவங்களுக்கு இந்த மனவேதனை வந்து கண்டிப்பாக இருக்கும். ஆனால் நம்ம இந்த சுச்சுவேஷனில் தான் வந்து நம்ம நம்மளோட அந்த ஓட்டத்தை வந்து அதிகப்படுத்தணும், சரிங்களா? பல மடங்கு வந்து நம்ம ஸ்பீடு, ரிவிஷன் ஸ்பீடை வந்து இப்போ தான் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும், சரிங்களா? சரியான டைம் இது, சரிங்களா? ஸோ ஃபிஃப்டி ப்ளஸ் டேஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ நல்லா தரோவாக ப்ராப்பராக பண்ணி ரிவிஷன் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்டேட் லெவல்லே வந்து ரேங்க் அடிக்க முடியும் உங்களால், சரிங்களா? ஏன்னா குரூப் டூக்கு வந்து நல்லா படிச்சிருக்கீங்க, ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக போட்டிருப்பீங்க. ஸோ இப்போ ரிவிஷன் ஏதாவது ஒரு டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணி டெஸ்ட் போடுங்க, நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள். ஸோ ஈஸியாக வந்து குரூப் ஃபோர் தூக்கலாம். ரெண்டாவது இந்த வட்டம் குரூப் ஃபோர் வந்து வேகன்சி கம்மின்னு நினைக்காதீங்க, ஆறாயிரம் வேகன்சி தான் நினைக்காதீங்க, சரிங்களா? கண்டிப்பாக லாஸ்ட்டு மினிட்ல வந்து கண்டிப்பாக நான் வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, சரிங்களா? இப்போ நமக்கு வந்து குரூப் டூ, சரிங்களா, இப்போ எழுதியிருக்க இப்போ ரிசல்ட்டு போட்டிருக்க குரூப் டூ வந்து போட்டப்போ ஐயாயிரத்தி இரநூறு கிட்ட தான் போட்டிருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் எண்ணூறு போஸ்டிங் இன்க்ரீஸ் பண்ணி ஆறாயிரம் வரைக்கும் கொண்டு வந்தாங்க, சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொம்பது குரூப் ஃபோர் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நோட்டிஃபிகேஷன் போட்டப்போ ஏழாயிரம் வேகன்சி தான் போட்டிருந்தாங்க. ஆனால் ஆஃப்டர் ரிசல்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரம் போஸ்டிங் வரைக்கும் வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க, சரிங்களா? ஏழாயிரம் அப்படின்றது பத்தாயிரம் வரைக்கும் வந்துச்சு. அதே மாதிரி இந்த குரூப் குரூப் ஃபோர்லேயும் வந்து கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் வேகன்சியை பற்றி கவலைப்படாதீங்க, சரிங்களா? கம்மியாக இருக்குது, நிறையா இருக்குது, அதை பற்றிலாம் கவலையே படாதீங்க. So just focus on your work, சரிங்களா? பர்டிகுலராக பார்த்தீங்க அப்படின்னா லாங்குவேஜ்லேயும் மேக்ஸ்லேயும் வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுங்கள், சரிங்களா? அதில் வந்து ஃபுல் மார்க்ஸ் வாங்கிட்டீங்க, நல்லா ஏற்றி அடிச்சிட்டிங்க அப்படின்னாலே கிட்டத்தட்ட கண்டிப்பாக ஜாப் கிடச்ச மாதிரி தான். அதே மாதிரி ஜிகே பொறுத்தளவு unit eight history polity I N M, சரிங்களா? இந்த நாலு தரவாக படிச்சுக்கோங்க மெயினாக, சரிங்களா? Unit eight history polity I N M இந்த நாலு வந்து நீங்கள் கண்டிப்பாக நல்லா தரவாக படித்தே ஆகணும், சரிங்களா? ஏன்னா இந்த நாலு சப்ஜெக்ட் எல்லாருமே ஸ்ட்ராங்காக இருப்பாங்க அப்படின்றதுல இந்த சப்ஜெக்ட்ஸில் வந்து நீங்கள் நல்லா ஸ்ட்ராங் பண்ணிக்கோங்க, சரிங்களா? எந்த அளவுக்கு ஃபுல் மார்க் வாங்க முடியுமோ அந்தளவுக்கு ஃபுல் மார்க் வாங்க ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நமக்கு ஜென்ரல் தமிழ் வருமா, நம்மளால் ஸ்கோர் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காதீங்க, டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. தாராளமாக படிக்கலாம், நிறைய பேர் படித்து ஜாப் வாங்கியிருக்காங்க, சரிங்களா? அதனால் இன்னும் யோசிச்சுக்கிட்டே இருக்காமல் படிக்க ஆரம்பிச்சிருங்க இப்போ, சரிங்களா? நிறைய பேர் படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க, சில பேர் வந்து இன்னும் படிக்க ஆரம்பிக்கலன்னா ஆரம்பிச்சிருங்க. கண்டிப்பாக உங்களால் தாராளமாக ஜென்ரல் தமிழில், சரிங்களா, நைன்ட்டி ப்ளஸ் வந்து அபவ் நைன்ட்டி வந்து ஈஸியாக வாங்க முடியும், சரிங்களா? ஸோ ப்ராப்பராக வந்து ஒரு ஷெட்யூல் போட்டு படிங்க. ஒரு அதே மாதிரி ஒரு டெஸ்ட்டு பேட்ச் ஜாயின் பண்ணி தமிழுக்கு டெஸ்ட்டு போடுங்க, மேக்ஸுக்கு அதே மாதிரி டெய்லி வந்து டெஸ்ட்டு போட்டு பாருங்கள், சரிங்களா? சும்மா படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு படிச்சிருக்கோன்றது தெரியாது. அதனால் படித்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா டெஸ்ட்டு போட ஆரம்பிச்சிருங்க. படிச்சுக்கிட்டே இருக்கவங்க அந்தந்த யூனிட் முடிய முடிய டெஸ்ட்டு போட்டு பாருங்கள்.
ஸோ நிறைய யூடியூப் சேனல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டடி பிளான் போடுவாங்க. அதில் உங்களுக்கு எது சூட் ஆகுதோ ஏதாவது ஒரு ஸ்டடி பிளானை சூஸ் பண்ணி அதை எஃபெக்டிவாக ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த பார்டரில் இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ்க்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், நமக்கு அது கிடைக்காதுன்னு நினச்சி நீங்கள் வேறு குரூப் ஃபோர் படிக்க ஆரம்பிச்சிருங்க, சரிங்களா? அந்த நேரத்தில் நமக்கு கிடச்சிச்சின்னா அது போனஸ் மாதிரி நினச்சிக்கோங்க, சரிங்களா? கிடைக்க வாய்ப்பு இருக்குது, ஓகேவா? ஆனால் நீங்கள் மைண்ட் செட் ப அது நம்ம வந்து என்ன சொல்கிறது, கிடைக்காதுன்னு மைண்ட் செட் பண்ணிவிட்டு குரூப் ஃபோருக்கு நல்லா முழு மூச்சாக படிக்க ஆரம்பிச்சிருங்க, சரிங்களா? ஸோ அது வந்து கிடைக்குமா கிடைக்காதா அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களை வந்து அது மன ரீதியாகவும் வந்து உங்களை இந்த சோர்வடைய தான் செய்யும், சரியா? உங்களால் குரூப் ஃபோர்லேயும் ஃபோக்கஸ் பண்ண முடியாது, சரிங்களா? அது குரூப் ஃபோர்ன்றது இப்போ ஒரு பெரிய சான்ஸு, சரிங்களா? அதை மிஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அதனால் அந்த பார்டர் இருக்க பார்டரில் இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் வந்து குரூப் ஃபோரை மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ கவுன்சிலிங் நமக்கு குரூப் டூவில் கிடச்சிச்சு அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்ம கவுன்சிலிங் முன்னாடி இப்போயே வந்து அதை, சரிங்களா, ப்ராப்பராக கெஸ் பண்ண முடியாது. அந்த பார்டரில் இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் கிடைக்குமா கிடைக்காதான்னு இப்போ நம்ம கெஸ் பண்ண முடியாது. அந்த நேரத்தில் நிறைய பேர் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதை நம்பிட்டு உட்காந்துருக்காதீங்க. ஸோ அதே மாதிரி குரூப் ஒன் எக்ஸாமுக்கு இப்போ அப்ளை பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சீக்கிரம் அப்ளை பண்ணிடுங்க, சரிங்களா? இந்த வருஷம் என்னென்ன எக்ஸாம் வருதோ எல்லாத்தையுமே எழுதுங்க, சரிங்களா? எதில் வந்து கிளிக் ஆகும்னு நமக்கே தெரியாது, கண்டிப்பாக ஏதாவது ஒன்றில் வந்து கிளிக் ஆகும், சரிங்களா? சின்சியராக எஃபர்ட் போட்டிங்க அப்படின்னா முழு மூச்சாக எந்த ஒரு டைவர்ஷன்லாம் படிக்கணும், அதுதான் முக்கியம், சரிங்களா? எதுலேயும் டைவர்ட் பண்ணாமல் ஒரே மூச்சாக முழு மூச்சாக நமக்கு ஜாப் வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஃபோக்கஸ்டாக படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஏதோ ஒன்றில் கிடைக்கும், சரிங்களா? குரூப் ஃபோரோ குரூப் டூவோ குரூப் ஒன்னோ ஏதோ ஒன்றில் வந்து கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். ஸோ நம்ம உண்மையாக உழைச்சோம் அப்படின்னா நம்ம வெற்றி வந்து தாமதமாகுமே தவிர நம்ம வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாது, சரிங்களா? கண்டிப்பாக தாமதமானாலும் கண்டிப்பாக வந்து நமக்கான வெற்றி வந்து நம்மளை தேடி வரும். ஸோ நான் சொல்லிக்கிறது ஒன்றே ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இந்த வேதனையிலேருந்து மீண்டு வாங்க, வெறித்தனமாக ஓட ஆரம்பிங்க, சரிங்களா? கண்டிப்பாக வந்து நம்ம குரூப் டூவில் இல்லைனாலும் கண்டிப்பாக வந்து குரூப் ஃபோரில் வந்து உறுதியாக அடிக்கலாம், சரிங்களா? எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆல் the best. நன்றி, வணக்கம்.